Hello D M family, welcome back to our channel Dhinamum Manamum. நான் உங்கள் சௌமியா. இன்றைக்கி நம்ம இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு மசாலா மோர் தான் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக ரொம்பவே புதுமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் ஒரு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு நம்ம எவ்வளோ மோர் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா காரத்துக்கு, கொஞ்சமாக இஞ்சி துண்டு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துன்ட்டு ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துன்ட்டு இப்போ நான் இதுக்கு ஒரு சின்ன கேரட் துருவல் எடுத்துட்டுருக்கேன். நம்ம மோர் குவான்டிட்டியை பொறுத்து நம்ம கேரட் எவ்வளோ எடுத்துக்கணும், காரம் எவ்வளோ எடுத்துக்கணும், இஞ்சி எவ்வளோ எடுத்துக்கணும், இதெல்லாம் நம்மளே தான் டிசைட் பண்ணிக்கணும். எவ்வளோ மோர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி. இது நல்லா ஒரு மாதிரி கொர கொரன்னு இப்போ அரைச்சின்றதுக்கப்புறம் இப்போ ஃப்ரெஷ் தயிரை, புளிப்பில்லாத தயிரை இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜலம் விட்டு இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரோட மூடி டைட்டாக இருந்தால் நிறையா ஜலம் விட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சுன்ட்டு நம்ம தொண்டையில் மாட்டிக்காது அந்த மாதிரின்றவா இது இப்படியே டைரெக்டாகவே சாப்பிடலாம். இந்த திப்பி முடியாது, தொண்டையில் மாட்டிக்கும், சாப்பிட்றது கஷ்டம் அப்படின்றவா இது நல்லா வடிகட்டிட்டு சாப்பிட்டுட்டு அந்த திப்பியை வந்து நம்ம ஏதாவது ஒரு கரமது பண்ணால் அந்த கரமதில் கூட சேர்த்துட்டா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம எங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது கூட இந்த மோர் கேரி பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மசாலா மோர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Soumya. Tata, bye. Thank you for watching.